சிறுநீரிலிருந்து தங்கம் தயாரிக்கும் முயற்சி. 1669ஆம் ஆண்டில் ஹெனிக் பிராண்ட் என்ற ஜெர்மன் ரசவாதி மலிவான பொருட்களை கொண்டு தங்கம் தயாரிக்க முயற்சி செய்து வந்தார். இவர் மனித உடல் மற்றும் அது தொடர்புடைய பொருட்களை விட உன்னதமாக வேறு எதுவும் இருக்க முடியாது என்று கருதினார். எனவே ஒருவேளை மனித உடல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்றை உன்னத உலோகமாக்கி தங்கமாக மாற்ற முடியுமோ என்று அவருக்கு தோன்றியது. இவ்வாறு யோசித்த பிராண்ட் மனித சிறுநீருடன் சிறு மணல் கலந்து ஒரு அடுப்பில் கொதிக்க வைத்தார். இவர் அதில் மனதை ஏன் தெரிவு செய்தார் என்பதற்கு காரணம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ரசவாதிகளுக்கு தங்கள் மனதில் தோன்றிய பொருட்களை ஒன்றோடொன்று சேர்த்து கொதிக்க வைப்பது ஒன்றும் புதிதல்ல. அந்த அடுப்பு குளிர்ந்த பின் எடுக்கப்பட்ட பிராண்டின் கலவையோ இருட்டில் பிரகாசமாக ஒளிந்தது. எனவே பிராண்ட் நிச்சயமாக தங்கம் தயாரிக்கவில்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிய வந்தது. அதற்கு பதிலாக அவர் மென்மையான வெள்ளையான மெழுகு போன்ற பொருள் ஒன்றை தயாரித்திருக்கிறார். பிராண்டிற்கு தெரியாது என்னவென்றால் சிறுநீரில் கலந்திருக்கும் கலவையே தான் இந்த பொருள் இருந்திருக்கிறது. அவர் அந்த பொருளின் பொருளை பாஸ்பரஸ் என்று பெயரிட்டார். கிரேக்கத்தில் அதன் பொருள் நான் ஒளி தாங்குகிறேன் என்பதாகும். பார்த்தீர்களா நண்பர்களே, சிறுநீரிலிருந்து தங்கம் தயாரிக்க முயன்ற போது கடைசியில் பாஸ்பரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி.